Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில இப்போ அக்னி நட்சத்திரம் பிறந்தாச்சு. அக்னி வெயில்ல நாம நம்மளுடைய வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். எவ்வளவோ பேர் இந்த வெயில் காலத்துல வெளியில வேலைக்கு போறவங்க இருப்பீங்க, வீட்டுல வேலை செய்யறவங்க இருப்போம். நாம சமையல் பண்றது, துணி துவைக்கிறது, இப்படி எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் நாம ஏசியே போட்டுட்டு வீட்டுக்குள்ளவே இருந்தாலும் சில சூழ்நிலைகள் நம்ம வீட்டுல இருந்து வெளியில போயிட்டு அந்த வெயிலினுடைய உஷ்ணத்தை அனுபவிக்கக்கூடிய சூழல்ல தான் நாம இருக்கோம். அந்த கட்டாயத்துலதான் நாம இருக்கோம். நாம துணி துவைக்கிறது எல்லாமே நம்ம வீட்டுக்குள்ள இருக்கலாம், ஏசியை போட்டுட்டு வாஷிங் மிஷின்ல துணி துவைப்போம். ஆனா காய போடுறது வெளியில போய் தான் காய போடணும். அப்படி இந்த வெயிலினுடைய தாக்கத்தை நாம தினம் தினம் சில நிமிடங்களாவது அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை நமக்கு இருக்கு. இப்படி நாம இந்த வெயில் அப்படின்னும் போது கத்தரி வெயில் நம்ம சொல்றோம். இந்த கத்தரி வெயிலுக்கான ஒரு கதையே இருக்கு, புராண கதையே இருக்கு. முக்கியமா இந்த பதிவு எதற்காகனா, நாம சமைக்கும் பொழுதும் சரி, வெளியில போகும்போதும் சரி, இந்த அனல், இந்த உஷ்ணம், இத வந்து நாம பழிக்க கூடாது. இது கத்திரி வெயில் நமக்கு நல்லாவே தெரியும். இது வந்து நம்மளுடைய வாழ்நாள்ல புதுசா அனுபவிக்கக்கூடிய ஒரு வெயில் கிடையாது. ஒவ்வொரு வருஷமும் கத்திரி வெயில் அப்படின்னு சொன்னா இந்த இருபத்தோரு நாட்களுக்கு கத்திரி வெயில் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். முன் கத்திரி, பின் கத்திரி. முன் கத்திரி வீரியம் அதிகமாக இருக்கும், பின் கத்திரி வீரியம் குறைவாக இருக்கும். இப்படி நமக்கு இந்த கத்திரி வெயிலினுடைய ஆஹ் அந்த வீரியம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சும் கூட நம்முடைய வேலைகளை கொஞ்சம் சீக்கிரமா செஞ்சுட்டு நாம கொஞ்சம் ஓய்வுல இருக்கிறது தான் நம்ம பார்க்கணுமே தவிர, நம்முடைய நேரத்தை கடத்திட்டு வெயிலினுடைய அந்த உச்சக்கட்ட காலத்துல நாம வேலை செய்யும் போது அந்த வெயிலினுடைய அனலின் காரணமாக நாம என்ன வெயிலுப்பா, இப்படி வறுத்தெடுக்குது இந்த வெயில் அப்படின்னு புலம்புறதோ, இல்ல சமையல் கட்டுல வந்துட்டு பா என்ன அனலா இருக்கு, இந்த நெருப்புல உட்கார்ந்து புழுங்கி சாக வேண்டியதா இருக்கே அப்படின்னு புலம்புறதோ ரொம்ப தவறான ஒரு விஷயம். ஆக இந்த வெயிலையும் சரி நெருப்பையும் சரி நாம பழிக்க கூடாது. ஏன்னா ரெண்டுமே அக்னி தேவன். அதாவது ஸ்வேதகி அப்படிங்கிற ஒரு மன்னன், அவர் வந்து நிறைய தானம் தர்மங்கள் செய்யக்கூடியவர், நிறைய நல்ல விஷயங்கள் செய்யக்கூடியவர். அவருடைய உயிர் மூச்சு பிறருக்கு நல்லது செய்யணும்ன்றது மட்டும்தான். அவர் உடம்புல ஓடுற ரத்தம் ஒண்ணு ஒண்ணுத்துலயும் ஒரு ஒரு செல்லுலையும் என்ன விஷயம் ஆஹ் நிறைய இருக்குன்னா, எல்லாரும் நல்லா இருக்கும், ஆஹ் எல்லா ஜீவராசிகளும் சந்தோஷமா இருக்கணும், அந்த ஜீவராசிகள் சந்தோஷப்படுற அளவுக்கு நாம ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான். அந்த மாதிரி இருக்கும்போது நல்ல விஷயங்கள் செய்யணும் அப்படின்னா கடவுளினுடைய அனுகிரகம் நமக்கு தேவை.
தேவர்களினுடைய அனுகிரகம் நமக்கு தேவை. இப்படி கடவுளையும் தேவர்களையும் திருப்திப்படுத்தணும் அப்படின்னு சொன்னா எப்படி திருப்திப்படுத்தலாம்? யாகங்கள் மூலமாக திருப்திப்படுத்தலாம். தேவர்களுக்கும் தேவதைகளுக்கும் உணவுகள் எப்படி போகுது அப்படின்னு சொன்னா நாம செய்யக்கூடிய யாகங்கள் மூலமாக தான் போகுது. யாகம் அப்படின்னு போது அக்னியை அங்க ஆவாகனம் செஞ்சு அந்த அக்னிக்கு நாம உணவாக சில திவ்ய பொருட்களை தரும். திவ்ய பொருட்கள் அப்படின்னும் போது மங்கள பொருட்கள், ஏராளமான மங்கள பொருட்கள் மஞ்சள்ல தொடங்கி எவ்வளவோ இருக்கு. இப்படி இந்த திவ்ய பொருட்களை நாம அக்னியில உணவாக தரும்போது அந்த அக்னி பகவான் என்ன பண்றாரு, அந்த உணவுகளை உரிய தேவர்களுக்கும் தேவதைகளுக்கும் கொண்டு போய் சேர்க்கிறார். இந்த மாதிரி சேர்க்கும் போது அக்னி தொடர்ந்து எரியணும் அப்படின்னு சொன்னா நாம அக்னிக்கு என்ன பண்றோம், நெய் அப்படிங்கிறத விட்டுட்டே இருக்கிறோம். இந்த ஹோமங்கள்லாம் செய்யும் போது யாகங்கள்லாம் செய்யும் போது நெய் நாம அதிகமா பயன்படுத்துவோம். இந்த மாதிரி நெய் அதிகமா பயன்படுத்தும் போது அக்னி நல்லா எரியும் இல்லையா? இந்த மாதிரி இந்த ஸ்வேதைக்கு மன்னன் என்ன பண்ணாரு, இந்த அக்னி மூலமாக நிறைய திவ்ய பொருட்களை கொடுத்து அந்த அக்னி மூலமாக நிறைய தேவர்களுக்கும் தேவதைகளுக்கும் அந்த உணவுகளை கொண்டு போய் சேர்த்து அந்த தேவர்கள் தேவதைகள் எல்லாம் திருப்தி அடைஞ்சு இந்த ஸ்வேதைக்கு மன்னனை வாழ்த்த ஆரம்பிச்சாங்க. இது வந்து கொஞ்ச காலத்துக்கு தான் வந்து அந்த யாகம் அப்படின்றது செஞ்சார். கொஞ்ச காலம்னா எத்தனை வருஷங்கள், பன்னிரண்டு வருடங்கள் இந்த யாகத்தை செஞ்சார். இந்த பன்னிரண்டு வருடங்கள் யாகங்கள் செய்யும் போதும் எவ்வளவோ அந்தணர்கள் அங்க உட்கார்ந்து மந்திரங்கள் சொல்றாங்க இல்லையா, அத்தனை அந்தணர்களுக்கும் உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அந்த யாக குண்டத்தாண்டே உட்கார்ந்து மந்திரங்கள் சொல்லி அந்த அனல்ல அவங்க உட்கார்ந்து இருக்கும் போது அவங்களுக்கு உடல்நல அசௌகரியம் வந்துருச்சு. ஒரு வழியா யாகம்லாம் முடிஞ்சது. ஏன்னா பாதியில எழுந்து போகக்கூடாது ஹோமங்கள்ல. நான் அதாவது இந்த அந்தணர்கள் மட்டும் கிடையாது, அதை பாக்கிறதுக்கு போகக்கூடிய பக்தர்களும் கூட யாகம் பாதி நடந்துகிட்டு இருக்குன்னா அது முழுமை அடையாம நாம எழுந்து வரக்கூடாது. இப்படி யாகம் அப்படின்றது பன்னெண்டு வருடங்கள் நடக்குது. அந்த பன்னெண்டு வருடங்களும் அந்தணர்கள் அந்த யாகத்தை வளர்த்து கொடுக்குறாங்க. எல்லாருக்குமே உடம்பு ஆஹ் சரியில்லாம போகுது. அதற்கு பிறகு கொஞ்ச காலம் அந்த ஸ்வேதைக்கு மன்னன் எல்லாருக்கும் தான தர்மங்கள்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். சில காலத்துக்கு பிறகு மீண்டும் என்ன பண்றாரு, நிறைய நாள் ஆயிடுச்சு தேவர்களுக்கெல்லாம் நாம உணவு கொடுத்து மீண்டும் நாம யாகம் வளர்க்கணும். ஆனா இந்த முறை இந்த பன்னெண்டு வருஷங்கள்லாம் கிடையாது, நூறு வருஷங்கள் யாகம் நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்றாரு. மீண்டும் அந்தணர்கள் எல்லாம் அணுகிறாரு. அப்போ அந்தணர்கள் என்ன சொல்றாங்க, எப்பா பன்னெண்டு வருஷம் நாங்க உட்கார்ந்ததுக்கே எங்க உடம்பெல்லாம் சரியில்லாம போயிடுச்சு, நீ இன்னும் நூறு வருஷம் இந்த யாகத்தை நடத்தினா எங்களால எங்க குடும்பத்தையே பார்க்க முடியாது, இந்த யாகத்துல நாங்க கலந்துக்கவே மாட்டோம், நாங்க வந்து மந்திரங்கள் சொல்லவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அந்தணர்களும் ஒதுங்கிட்டாங்க. இவருக்கு ரொம்ப வருத்தமா போகுது. ஒரு காலகட்டத்துல என்ன பண்றாரு, தவம் இருக்கிறார். என்னத்துக்கு? இந்த யாகம் நல்லபடியா நடத்தி கொடுக்கறதுக்கு அந்தணர்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு யாகம் அப்படின்றத செய்யறதுக்கு தவம் இருக்கிறார். அந்த மாதிரி தவம் இருக்கும்போது என்ன பண்றாங்க, சிவபெருமான் காட்சி தர்றார். சிவபெருமான் காட்சி தரும்போது இந்த ஸ்வேதகி மன்னன் கிட்ட கேக்குறாரு, என்னை எதுக்கு கூப்பிட்ட அப்படின்னும் போது சிவபெருமான் கிட்ட சொல்றாரு இந்த ஸ்வேதகி மன்னன், இந்த மாதிரி நான் உலக மக்கள் நன்மைக்காக நான் யாகம் செய்ய போறேன், நூறு வருட யாகம் செய்ய போறேன், இந்த யாகத்துல எனக்கு வந்து அந்தணர்கள் பூஜை செய்யறதுக்கு வேணும் அப்படின்னும் போது சிவபெருமானும் வரம் தர்றாரு. அதன்படி இந்த வேள்வி நூறு வருட காலம் நடக்குது. இப்படி நடந்த போதுதான் அக்னி பகவான் ரொம்ப சோர்ந்து போயிட்டார். என்ன ஆச்சுன்னா, நூறு வருடம் தொடர்ந்து யாகம் நடக்குது. அந்த யாகத்துல தொடர்ந்து நெய் அப்படிங்கறத ஆஹ் உணவாக தராங்க அக்னி பகவானுக்கு. அப்ப என்ன ஆகும், அக்னி பகவானுக்கு உடல் நலமே சரியில்லாம போகுது. அக்னி பகவானுக்கே மந்த நோய் அப்படிங்கிறது வருது. நெய் சாப்பிட்டு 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 அக்னி பகவானுக்கு மந்த நோய் வந்துருச்சு. இதை சரி பண்ணிக்கணும். இதை சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது என்ன பண்றாரு, பிரம்மாவை போய் அணுகிறார். பிரம்மா, இந்த மாதிரி ஒரு வேள்வி நூறு வருட காலம் இந்த ஸ்வேதைக்கு மன்னன் வேள்வி பண்ணாரு, அதுல நிறைய நெய்யை நான் சாப்பிட்டுட்டேன், வேற வழி இல்லை, அதனால எனக்கு இப்போ உடம்பு சரியில்லாம போயிடுச்சு, என்னுடைய உடம்ப சரி பண்ணணும் அப்படின்னா நான் என்ன பண்றது அப்படின்னு போது ஆஹ் பிரம்மா என்ன சொல்றாரு, காண்டிவ வனத்தை காட்டுறாரு. காண்டிவ வனம், காண்டிவ வனம் எப்படி வேணாலும் சொல்லலாம். அந்த வனத்தை சொல்லி, அந்த வனத்துல போனீங்கன்னா உனக்கு தேவையான மூலிகைகள் இருக்கு, அந்த மூலிகைகளை நீ கபலீகரம் பண்ணினா கண்டிப்பா உனக்கு உடம்பு சரியாயிடும் அப்படின்றார். அந்த காண்டிவ வனம் யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்குன்னா இந்திரனுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. தன்னுடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய ஒரு மூலிகை வனம் அப்படிங்கிறதுனால இந்திரன் உரிய நேரத்துல மழையை பொழிஞ்சு அந்த காண்டிவ வனம் ரொம்ப செழிப்பா இருக்கு. அதையும் பாக்குறாரு இந்த ஸ்வேதகி மன்னன். சரி, இந்த மாதிரி போனோம்னா நாம கண்டிப்பா சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நேரா காண்டிவ வனத்துக்கு போறாரு. அங்க போனோடனே இந்திரன் கேக்குறாரு, இந்த வனத்துக்கு ஏன் வந்திருக்கேன்? அதாவது எனக்கு உடம்பு சரியில்லை, இந்த ஸ்வேதைக்கு மன்னன் நூறு வருட காலம் யாகத்தை நடத்தினாரு, அதுல நிறைய நான் நெய்யை சாப்பிட்டுட்டேன், அந்த நெய் எனக்கு அஜீரண பிரச்சனை உருவாக்கிடுச்சு, இந்த வனத்துல நிறைய மூலிகைகள் இருக்கு, இந்த வனத்தை நான் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னும் போது இந்த அக்னி பகவானினுடைய அந்த மூலிகையை சாப்பிடணும், அதாவது அக்னி பகவான் அந்த காண்டிவ வனத்துல இருக்கக்கூடிய மூலிகைகள் எல்லாம் சாப்பிட்டாருன்னா காண்டிவ வனம் மொட்டையாயிடும், ஒண்ணுமே இருக்காது. அப்போ அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. அதனால அவர் என்ன பண்றாரு, இல்ல இல்ல நான் அனுமதி தரமாட்டேன் அப்படின்னு இந்த இந்திரன் சொல்லிடுறாரு. ஆஹ் இவர் பறிச்சு சாப்பிடணும்னு நினைக்கும் போது மழையை வர வச்சிடுறாரு. இவருக்கு அது முடியாம போகுது. அப்போ என்ன பண்றாரு, இந்த வனத்தை விட்டா வேற வனத்துல எனக்கு உணவு கிடையாது அப்படிங்கிறத முடிவு பண்றாரு. அதனால ஒரு முதியவர் வேஷத்துல வர்றாரு அக்னி பகவான். முதியவர் வேஷத்துல வர்றாரு. வந்துட்டு அந்த காண்டிவ வனத்துல இருக்கக்கூடிய மூலிகைகளை சாப்பிடணும்னு நினைக்கும் போது அங்க கிருஷ்ணரும் அர்ஜுனரும் ஆஹ் தண்ணீர் சாப்பிட்டுட்டு இளைப்பாறிக்கிட்டு இருக்காரு. இந்த அக்னி பகவான் முதியோர் வேஷத்துல வந்தாரு இல்லையா, இந்த அக்னி பகவான் ஆஹ் கிருஷ்ணர்கிட்டயும் அர்ஜுனர்கிட்டயும் போயிட்டு ஆஹ் எனக்கு ஒரு உதவி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. அவங்களும் இவர் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. உடனே கிருஷ்ணர் கேட்கிறாரு, ஆஹ் என்ன அக்னி பகவானே, ஏன் இப்படி வந்து ஒரு வயசான தோற்றத்துல மாறு வேஷத்துல வந்திருக்கீங்க? நீங்க யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, எதுக்கு இந்த மாறு வேஷம் அப்படின்னும் போது அப்போ சொல்றாரு, இல்ல நான் அக்னி பகவான், நான் வந்து இங்க வந்து இந்த காண்டிவ வனத்தை சாப்பிட்டு என்னுடைய அஜீரண பிரச்சனையை சரி பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா இந்திரன் கட்டுப்பாட்டுல இந்த காண்டிவ வனம் இருக்கு, அதனால ஆஹ் எனக்கு அனுமதியை தரமாட்டேங்கிறாரு. நான் கபலீகரம் பண்ணா மறுபடியும் இந்த செடிகள்லாம் முளைக்கிறதுக்கு காலதாமதம் ஆகும் இல்லையா, அதனால எனக்கு அனுமதி தர மாட்டேங்கிறாரு. நீங்க தான் எனக்கு வந்து ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னும் போது அப்போ கிருஷ்ணரும் அர்ஜுனனும் என்ன சொல்றாங்க, சரி, ஏன்னா உன்னுடைய ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம், உலக மக்கள் எங்க உன்னை கூப்பிட்டு ஆஹ் ஹோமம் பண்ணணும் அப்படின்னு போனாலும் நீ அங்க போயிட்டு ஆவாகனம் ஆகணும், உன் மூலமாக தான் தேவர்களுக்கெல்லாம் உணவை கொண்டு போக முடியும். அதனால நீ உலக மக்களுக்கு ரொம்ப அவசியம். காலையில பெண்கள் அடுப்படியில உன்னை வணங்க ஆரம்பிச்சு சாயந்தரம் விளக்கேத்துற வரைக்கும் உன்னுடைய அனுகிரகம் ஒரு வீடாகட்டும், ஒரு அலுவலகமாகட்டும், ஒரு கோவிலாகட்டும் எல்லா இடத்துலயும் தேவை. அதனால உன்னுடைய ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். அதனால உனக்கு நாங்க உதவி செய்யறோம். ஆனா நீ இந்த காண்டிவ வனத்தை கபலீகரம் செய்யும் போது கண்டிப்பா இந்திரன் மழையை பொழிவாங்க. அந்த மழை பொழிவை தடுக்கிறதுக்காக எங்களுக்கு சில அம்சங்கள் தேவை, அதை ஏற்பாடு பண்ணி கொடு அப்படின்னு சொல்லும்போது அதற்கான ஏற்பாடுகளும் செஞ்சு கொடுக்குறாங்க. அதாவது அங்க மேல வந்து ஆஹ் சில தடுப்புகள் போடுறதுக்காக அம்பு வில்லு இதையெல்லாம் ஏற்பாடு பண்றாங்க. அந்த காண்டிவ வனத்தை எப்படி கபலீகரம் பண்ணணும், எப்படி நீ வந்து முறையாக சாப்பிடணும் அப்படின்றதையும் கிருஷ்ணர் அங்க சொல்றாரு. அதாவது அக்னி பகவானுக்கு ஆஹ் சொல்லப்பட்ட ஒரு நியதி என்னன்னா, மொத்தமா இருபத்தோரு நாட்கள்ல உன்னுடைய ஆஹ் பிரச்சனையை நீ சரி பண்ணிக்கணும். அந்த இருபத்தோரு நாட்களை ஏழு ஏழு நாட்களாக பிரிச்சுக்கோ. முதல் ஏழு நாட்கள் தரையில இருக்கக்கூடிய ஆஹ் புல் பூண்டு செடிகள் இதையெல்லாம் நீ பார்த்துக்கோ. ஆஹ் அடுத்த ஏழு நாட்கள் அந்த மரங்கள், உயர்ந்த மரங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நீ பார்த்துக்கோ. அடுத்த ஏழு நாட்கள் இந்த பாறைகள்லாம் இருக்கு பார்த்தீங்க, அதுல உன்னுடைய ஆஹ் மருந்தை நீ சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. இப்படிதான் நமக்கு இந்த அக்னி நட்சத்திரம் அப்படிங்கிறது இருபத்தோரு நாட்களாக பிரிக்கப்பட்டது. இருபத்தோரு நாட்கள்ல ஏழு ஏழு நாட்களாக நமக்கு பிரிச்சு கொடுத்தாரு. முதல் ஏழு நாட்கள் தரை அப்படியே அனலா இருக்கும். அடுத்த ஏழு நாட்கள் நல்லா அனல் காத்து வீசும், மரம் செடியெல்லாம் காஞ்சு போயிடும். அடுத்த ஏழு நாட்கள் கொஞ்சம் அனல்லாம் கம்மியாயிடும். ஆனா இந்த செவரு பாறை இதெல்லாம் வந்து சூடா இருக்கும். அந்த சூடெல்லாம் இந்த பாறைகள் எடுத்துக்கிட்டு நமக்கு நல்லதொரு உஷ்ணத்தெல்லாம் குறைச்சிட்டு நமக்கு நல்ல ஒரு காத்து அப்படின்றது கிடைக்கும். இப்படி இந்த ஏழு நாட்கள் மூன்று ஏழு நாட்களாக பிரிச்சு இந்த ஆஹ் அக்னி பகவானுக்கு இந்த காண்டிவ வனத்துல அந்த உணவு அப்படிங்கிறத சாப்பிட்றதுக்கு கிருஷ்ணரும் அர்ஜுனனும் உதவி பண்ணாங்க. இதுதான் இப்படி இந்த அக்னி பகவான் அப்படின்னும் போது அவர் எந்த அளவுக்கு உடல்நல அசௌகரியத்தின் காரணமாக அந்த மூலிகைகளை சாப்பிடுறார். அந்த ஏழு நாட்கள் நாம நம்முடைய வேலைகளை சீக்கிரமா முடிச்சுக்கிட்டு நாம கொஞ்சம் ஓய்வா இருந்துட்டோம்னா வெயில பழிக்க வேண்டிய வேலை இல்லை, சூரியனை பழிக்க வேண்டிய வேலை இல்லை, நெருப்பை பழிக்க வேண்டிய வேலை இல்லை. இந்த அனல்ல நின்று சமைக்க வேண்டியதா இருக்கே, இந்த வெயில்ல போக வேண்டியதா இருக்கே அப்படின்னு நம்ம புலம்புறோம் இல்லையா? இது அத்தனையுமே நாம அக்னி பகவான சூரிய பகவான ஆஹ் கோச்சிக்கிறதுக்கு சமமாயிடும். அவங்க நமக்கு நல்லது செய்யறதுக்காக தான் அவங்களுடைய உடலை அவங்க சீர்படுத்திக்கிறதுக்காக தான் அவங்க எல்லா வேலைகளும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நாம் அதை புரிஞ்சுக்கிறது கிடையாது. அக்னியை பழிக்கிறதோ சூரியனை பழிக்கிறதோ இயற்கையை பழிக்கிறதோ நம்முடைய வாழ்வாதாரத்துக்கு நல்லது கிடையாது. ஆக நீங்க காலையில சமைக்கிறதுக்கு அக்னியை மூட்டுறீங்க அப்படின்னு சொன்னா தொட்டு கும்பிட்டுட்டு தான் நீங்க வேலையை ஆரம்பிக்கணும். அதாவது அக்னியை தொட்டு கும்பிட்டுட்டு தான் வேலையை ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி நீங்க கும்பிட்டுட்டு வேலையை ஆரம்பிச்சீங்கன்னா சட்டுன்னு உங்களுடைய சமையல் வேலை முடிஞ்சிடும். இது உண்மை. அதே மாதிரி காலையில வெயிலுக்கு முன்னாடி உங்களுடைய துணி துவைக்கிறதோ பாத்திரம் தேய்க்கிறதோ இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னா வெயிலுக்கு முன்னாடி நீங்க எல்லா வேலையும் முடிச்சிடலாம். அதே மாதிரி அந்த அக்னி காலத்துல வந்து வெளியில எல்லாம் போகக்கூடாது, சுப நிகழ்வுகள்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த ரொம்ப வெயில் காலம் நாவறட்சிலாம் உண்டாகும். வெளியில போறது அப்படின்றது நம்மளுடைய உடலுக்கு ஆரோக்கியம் கிடையாது. வயசானவங்களுக்கு எல்லாம் வந்து வெளியில போறது அப்படின்றது ரொம்ப கஷ்டம். குழந்தைகள்லாம் வந்து ரொம்ப அவதிப்படுவாங்க. அதனாலதான் சுப நிகழ்வுகள் அப்படின்னும் போது குடும்பத்தோட வெளியில போகணும் வரணும், பெரியவங்க எல்லாம் வெளியில போகணும் வரணும் அப்படின்னும் போது எல்லாருக்குமே அது ஒரு அசௌகரியத்தை தரக்கூடியது. வெயிலினுடைய உஷ்ணத்தை தாங்கக்கூடிய ஆஹ் உடல்நிலை இல்லை அப்படின்னும் போது நிறைய பிரச்சனைகளை நம்ம சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகும். அதனாலதான் அக்னி காலத்துல, அதாவது அக்னி நட்சத்திரம் காலத்துல நாம ஆஹ் நம்ம அதென்ன சுப நிகழ்வுகள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஆக இந்த அக்னி நட்சத்திரம் பிறந்த கதை இதுதான். சரிங்களா? இதை வந்து உங்களுக்கு சுருக்கமா சொல்லியிருக்கேன். இது உண்மையிலேயே புராண கதை. இது அக்னி புராணம்னு ஒரு பெரிய புராணமே இருக்கு. அதுல உங்களுக்கு சுருக்கமா சொல்லியிருக்கேன். இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.